மூணே வீடியோ தானே எடுத்துருக்கோம் மொத்தமே. எத்தனை வீடியோ எழுதி வச்சிருக்கிறோம்?
Hello students, welcome to our Future Vision NEET JEE Academy. So இன்னைக்கு நமக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உயிர் தொழில்நுட்பவியலோட நோக்கம் மற்றும் செயல்முறை மரபு பொறியியல் இதுல பத்தி தான் பார்க்க போறோம். நம்மளோட தொழில்நுட்பவியலோட நோக்கம் என்ன, அதோட செயல்முறை என்ன? ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு தேவையான மனித நலனுக்கு பயன்படக்கூடிய புரதங்கள், ஆன்டிபாடிகள் இல்ல வேக்சின்கள்னு சொல்லக்கூடிய தடுப்பூசிகள், இதையெல்லாம் உற்பத்தி செய்யறது தான் நம்ம நோக்கம் மற்றும் செயல்முறை. அதை எப்படியெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறது தான் இந்த லெசன்ல பார்த்துருப்போம். ஸோ இதுக்கான ஒரு 10 questions, sorry 25 questions நம்ம கொடுத்துருந்தோம். அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பின்வருவனவற்றில் எது மறுசேர்க்கை டிஎன்ஏ தொழில்நுட்பத்துல பயன்படுத்தப்படுது அப்படின்னு கேக்குறாங்க. Options: agarose gel, plasmid vector, ethidium bromide and restriction endonuclease அப்படின்ற நாலு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நாலுமே நம்ம எதுல பயன்படுத்துறோம் அப்படின்னா மறுசேர்க்கை டிஎன்ஏ தொழில்நுட்பத்துல பயன்படுத்துறோம். ஸோ இப்ப அந்த பர்டிகுலர் டாபிக்கை படிக்கிறப்பே நமக்கு தெரிஞ்சிருக்கும் இது எல்லாமே இதுல வரும் அப்படிங்கிறது. அடுத்து ஆம்பிசிலின் அப்படிங்கிறது இங்க எதிர்ப்பு மரபணு காரணமா இருந்தாலும் அப்ப ஆம்பிசிலின் முன்னிலையில மாற்றப்பட்ட செல்லை தேர்ந்தெடுக்க முடியும். அப்ப இந்த ஆம்பிசிலின் எதிர்ப்பு மரபணு என்னன்னு சொல்லலாம். ஆம்பிசிலின் ஒரு பாக்டீரியால இருக்கா, அதாவது பிளாஸ்மிட்ல இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து அதை ஒரு மீடியம் வளர்ப்பு ஊடகத்துல வளர்த்தி நம்ம பார்ப்போம். சோ இது யாரெல்லாம் மாற்றப்பட்ட செல், யாரெல்லாம் மாற்றப்படாத செல்கள், அதாவது ஆர்டிஎன்ஏ எடுத்துக்கொண்டது எடுத்துக்கொள்ளாததுன்னு சொல்லி தேர்ந்தெடுக்க முடியும். எதை வச்சு? ஆம்பிசிலினை வச்சு. அப்ப ஆம்பிசிலினை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தேர்ந்தெடுக்கக்கூடிய குறிப்பான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து உயிர்வினை கலன்ல தயாரிப்புகள் உருவான பிறகு ஒரு முடிக்கப்பட்ட தயாரிப்பு சந்தைப்படுத்துவதற்கு முன் பிரிப்பு மற்றும் சுத்திகரிப்பு செயல்முறைக்கு உட்படுத்தப்படுது. அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கீழ்கால் பதப்படுத்துதல் அல்லது கீழ்நிலை செயலாக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ ஆப்ஷன்ஸ்ல எது தவறானது அப்படின்னு சொல்லி நாலாவது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுல மரபு பொறியியல் என்பது மறுசேர்க்கை டிஎன்ஏ தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே. அடுத்து பாக்டீரியோபேஜ் வெக்டராக பயன்படுத்தப்படுவது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது மலையாளம் அப்படிங்கிறது பாலிண்ட்ரோமிக். பாலிண்ட்ரோமிக் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை, டிஎன்ஏ சீக்வன்ஸ்ல GAA TTC இப்படி படிச்சாலும் அப்படிதான் வரும். அடுத்து இன்னொரு காம்ப்ளிமெண்ட்ரி இலை இருக்கும் இல்லையா, அதுல இருந்து நம்ம படிச்சாலும் GATTC அப்படின்னு இப்படிதான் தெரியும். முன்ன இருந்து படிச்சாலும் சரி பின்ன இருந்து படிச்சாலும் சரி. அதற்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் மலையாளம். MALAYALAM அப்படின்னாலும் மலையாளம் தான். பின்னாடி இருந்து MALAYALAM அப்படின்னாலும் மலையாளம் தான் குறிக்குது. அடுத்து டிஎன்ஏவை சாயமேற்ற நம்ம எத்திடியம் புரோமைடை பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது அப்ப ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பி மட்டும்தான் இந்த இடத்துல வந்து தவறானதுன்னு வரும். ஸோ பி அப்படிங்கிறது இங்க செகண்ட் ஆப்ஷன்ல மட்டும்தான் இருக்கு. ஸோ இது சரியானது.
அடுத்த கொஸ்டின், ஒரு உயிரினத்தின் மரபணு மாற்றத்தில் எத்தனை படிகள் ஈடுபட்டுள்ளன? இப்ப மரபணு மாற்றம் அப்படின்னா RNA-வா மாற்றப்படும்னா அதுல எத்தனை படிகள் இருக்கு? விரும்பத்தக்க டிஎன்ஏவை அடையாளம் காணுதலா, ஓம்புயிரில் டிஎன்ஏவை உள்நுழைப்பது, ஓம்புயிரின் உள்ளே உள்ள டிஎன்ஏவை பராமரிப்பது மற்றும் மறுசேர்க்கை புரதத்தை பிரித்தெடுப்பதா அப்படின்னு கேட்கிறாங்க. சோ இது எல்லாமே எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உயிரினத்தின் மரபணு மாற்றத்துல ஈடுபடுது, அதாவது படிகளா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆம்பிசிலின் எதிர்ப்பு மரபணுவை கொண்ட டிஎன்ஏ ஈ கோழையில் அனுப்பப்படுகிறது. பின்பு ஆம்பிசிலின் கொண்ட அகார் தட்டுகளில் பரப்பப்படுகிறது. பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா ஆர்டிஎன்ஏ எடுத்துக்கிட்டவங்க கிட்ட என்ன இருக்காமா, ஆம்பிசிலின் எதிர்ப்பு மரபணு இருக்கு. அப்ப யார் வளருவா? மறுசேர்க்கை டிஎன்ஏ கொண்ட ஈகோலை, அதாவது மாற்றப்பட்ட ஈகோலை செல்கள் வளரும், மாற்றப்படாத இந்த செல்கள் வந்து இறக்கின்றன அப்படின்னு சொல்ற இந்த தேர்ட் ஆப்ஷன் தான் சரியானது. அப்புறம் எலூஷன் அப்படிங்கறத என்னன்னு சொல்றோம் அப்படின்னா அக்ரோஸ் ஜெல் துண்டுகளை வெட்டுதல் மற்றும் ஜெல் துண்டுகளில் இருந்து டிஎன்ஏவை தனியே பிரித்தெடுத்தல் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம எலூஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். நெக்ஸ்ட் ஈகோலை, அதாவது இங்க ஈகோலையில குளோனிங் வெக்டார் PBR 322 வரைபடத்தில் AB CDயை அடையாளம் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா EcoR1 அப்படின்னு சொல்லுவோம். பிங்கிறது என்ன அப்படின்னா BAM H1. அடுத்து சிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆம்பிசிலின். டிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ORI இதை சொல்லுவோம். ஸோ இது மூணையும் நம்ம என்ன சொல்றோம், நாளையும் என்ன சொல்றோம், இந்த ஆப்ஷன்ஸ் எங்க வரிசையா வருது அப்படின்னு பார்த்தோம்னா நாலாவது ஆப்ஷன்ஸ்ல வரிசையா வருது. ஸோ இந்த ஃபோர்த் ஒன் கரெக்ட். அடுத்து நைன்த் ஒன், பின்வருவனவற்றை பொருத்தவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸ்டான்லி ஹோகன் மற்றும் ஹெர்பர்ட் போயர் எங்க இருக்காங்க அப்படின்னா முதல் மறுசேர்க்கை டிஎன்ஏவை உருவாக்கியவர்கள். அடுத்து HIND2 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முதல் ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம்னு சொல்லுவோம். ஜெல் எலக்ட்ரோபோரோசிஸ்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா டிஎன்ஏ துண்டுகளை பிரித்தெடுப்போம். BAM3 தளம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா PBR 322ல டெட்ராசைக்ளின் எதிர்ப்பு மரபணுல இருக்கும். அப்ப ஏக்கு 2, பிக்கு 3, சிக்கு 1 அப்படின்னு சொல்ற இந்த செகண்ட் ஆப்ஷன் தான் சரியானது. அடுத்து குளிரூட்டப்பட்ட எத்தனால் பிறகு சுத்தப்படுத்தப்பட்ட டிஎன்ஏ கீழே படுகிறது. இது படத்தில் காணப்படுவது போல கரைசல்களின் இடையே நுண்ணிய இழைகளின் தொகுப்பாக காணலாம். இதை எதை குறிக்கிறது? அதாவது டிஎன்ஏவை குளிர்ந்த எத்தனால் பயன்படுத்தி இந்த மாதிரி டைஜஸ்ட் பண்ண வரோம். இந்த மாதிரி டிஎன்ஏவை இந்த மாதிரி ஒரு இதை வச்சு எடுக்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா டிஎன்ஏ ஸ்பூலிங் அப்படின்னு அது சொல்லுவோம். அடுத்து யூகேரியாட்டிக் உயிரினங்களின் குளோனிங்க்கு பிறகு எந்த வெக்டார் பயன்படுத்தப்படுகிறது? யூகேரியாட்னு சொல்லிட்டோம். அப்ப ஆக்ரோபாக்டீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய டியூமிஃபேஷியன்சிஸ் டிஐ பிளாஸ்மிட் தாவரங்களிலும் ஆற்றல் குறைந்த ரெட்ரோ வைரஸ்கள் விலங்குகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. விலங்குகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது சி மற்றும் டி அப்படின்ற தேர்ட் ஆப்ஷன் இது சரியானது. அடுத்து ஈகோ ஆர்ஐ எனப்படும் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ்ல இதுல கோ அப்படின்ற இந்த வேர்டு எதை குறிக்குது அப்படின்னா கோலை அப்படின்ற விஷயத்த சொல்லுது. அப்ப ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம் டிஎன்ஏ பாலிமரேஸை வெட்டுவதுல எது வரைக்கும் போலாம்? அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம் டிஎன்ஏ பாலிமரேஸ் வெட்டுவதற்கு பிசிஆர் அப்படின்ற ஒரு பிசிஆர் முறையில நம்ம வெட்டி நம்ம எடுத்துட்டு போனோம் அப்படின்னா 1 பில்லியனுக்கும் மேற்பட்ட அதாவது துண்டுகளை நம்மளால பெற முடியும். இயல்பு மாற்றத்திற்காக டிஎன்ஏ பூசப்பட்ட நுண்துகள்கள் உருவாக்கப்பட்ட மரபணு துப்பாக்கிய நம்ம இங்க என்னன்னு சொல்றோம் அப்படின்னா தங்கம் மற்றும் டங்ஸ்டன் அதை பூசப்பட்ட, அதாவது ஆர்டிஎன்ஏ சுத்தி தங்கம் அல்லது டங்ஸ்டன் பூசப்பட்டு மரபணு துப்பாக்கி மூலமா நம்ம தாவரங்களுக்குள்ள உட்செலுத்துவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மறுசீரமைப்பு பாக்டீரியா காலனிகள் வெள்ளை நிறத்தில் தோன்றும், மாறாக மறுசீரமைப்பு அல்லாத பாக்டீரியா காலனிகள் நீல நிறத்தில் தோன்றுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது மறுசீரமைப்பு பாக்டீரியாவில் கிளைகோசிடேஸ் அப்படின்ற நொதி செயலிழந்தனால, முக்கியமா சொல்லணும்னா பீட்டா கேலக்டோசிடேஸ், இங்க பீட்டா அப்படின்ற வார்த்தையே குறிக்கப்படுது. அதனால என்ன ஆன்சரா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோர்த் ஒன், மறுசீரமைப்பு அல்லாத பாக்டீரியாவில் உள்ள பீட்டா கேலக்டோசிடேஸ் அப்படின்ற என்சைம் தான் காரணம். நெக்ஸ்ட், டேஸ் ஆண்டில் இரண்டு நொதிகள் பாக்டீரியோபேஜின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கு டேஸில் இருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. ஒன்று டிஎன்ஏ உடன் மெத்தில் குரூப்பை சேர்ப்பதற்கும் மற்றொன்று டிஎன்ஏவை வெட்டுவதற்கும் பயன்படுது அப்படின்னு சொன்னா இதுக்கான எக்ஸ் அண்ட் ஒய்க்கான ஆன்சர் 1963ஆம் ஆண்டில் நொதிகள் பாக்டீரியோபேஜின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கு ஏ கோழையில், அதாவது எசெரிஷியா கோழையில் இருந்து பிரிக்கப்பட்டது அப்படின்ற இந்த ஆப்ஷன் செகண்ட் ஒன் தான் கரெக்ட். இப்ப இதுக்கப்புறம் நமக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னா அறிக்கை ஏ மற்றும் பி கொடுத்திருக்காங்க. இதுல 1963ஆம் ஆண்டு ஈ கோழையில் பாக்டீரியோபேஜின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கு இரண்டு நொதிகள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் ஒன்று மெத்தில் குரூப்பை டிஎன்ஏ உடன் சேர்ப்பதற்கும் மற்றொன்று டிஎன்ஏவை வெட்டுவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. சரியா அப்படின்னா அறிக்கை ஏ சரி. பி என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஹிந்த் 1க்கு முன் ஹிந்த் 2 அப்படிங்கிறது தனிமைப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஹிந்த் 1க்கு முன் ஹிந்த் 2 தனிமைப்படுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலி ஹிந்த் 2 அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்டா நம்ம கண்டுபிடிச்ச ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம். அதனால அறிக்கை பி தவறு அப்படின்னு சொன்னா அறிக்கை ஏ மட்டும் சரியானது அப்படிங்கிறது தான் ஆன்சர். நெக்ஸ்ட் அறிக்கை ஏ, ஆற்றல் குறைந்த டிஐ பிளாஸ்மிட்கள் தாவர செல்லிற்கும் ஆர்வமுள்ள மரபணுவை வழங்கும் வெக்டாராகவும் பயன்படுத்தப்படுகிறது. அறிக்கை பி, சில ரெட்ரோ வைரஸ்கள் சாதாரண செல்களை புற்றுநோய் செல்களாக மாற்றும் திறனை கொண்டுள்ளன.
அப்போ டிஐ பிளாஸ்மிட்ல டிடிஎன்ஏ இருக்கும். அதாவது கட்டியை ஏற்படுத்தும் ஜீன்களை நம்ம எடுத்துட்டு அதுக்கு பதிலா நம்மளோட விருப்பத்தக்க ஜீனை உள்செலுத்துறது மூலமா நம்மளால ஒரு புதிய இதை உருவாக்க முடியும். அதே போல ரெட்ரோ வைரஸ்களும் சாதாரண செல்ல புற்றுநோய் செல்களா மாற்றுது. அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னா இரண்டு அறிக்கைகளும் சரியானது அப்படிங்கிறது தான் ஆன்சர். நெக்ஸ்ட் 19 கூற்று ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியேஸ் அப்படின்ற என்சைம் என்பது மூலக்கூறு கத்திரிக்கோல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, மூலக்கூறு கத்திரிக்கோல் அப்படிங்கிறது சரி. காரணம் என்ன கொடுத்திருக்காங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியேஸ் அப்படின்றது உருவாக்கப்பட்ட துண்டுகள் கலக்கப்படும் போது அவற்றின் ஒட்டு முனைகளின் காரணமாக அவை ஒன்றாக இணைகின்றன அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலி இந்த காரணம் கரெக்ட், ஆனா இந்த காரணம் வந்து கூற்றை நிரூபிக்குதானா இல்ல. அப்போ என்ன ஆன்சர் அப்படின்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டும் உண்மை, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல அப்படிங்கிறது தான் சரி. ஏன் அப்படின்னா இப்ப ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம மூலக்கூறு கத்திரிக்கோல்னு சொல்றோம்னா ஏன் சொல்றோம் அப்படின்ற காரணம் இருக்கு. இது டிஎன்ஏவை துண்டு துண்டாக வெட்டுகின்றன, இல்ல சரியான குறிப்பிட்ட இடத்தில் வெட்டுகின்றன, அந்த மாதிரி கொடுத்திருந்தாதான் அதுக்கான காரணம் சரி அப்படின்ற மாதிரி இருக்கும். Next question PCR. So 20வது கொஸ்டின்ல பார்த்தோம்னா PCR மூலம் ஆர்வமுள்ள அல்லது விரும்பத்தகுந்த மரபணுக்களின் பல பிரதிகளை உருவாக்குவதற்கு உடல் உள்முறை பயன்படுத்தப்படுகிறது. PCR அப்படிங்கிறது ஒரு மிஷின், வெளியே வச்சுதான் செய்வோம், உடலுக்குள்ள செய்யறது அல்ல. அப்ப இது தவறான வாக்கியம். வாக்கியம் பி, PCR பயன்படுத்தப்படும் பிரைமர்கள் சிறிய செயற்கை ஓலிகோ நியூக்ளியோடைடுகள் அப்படின்னு சொல்றாங்க. இது சரி. அப்ப என்ன ஆன்சர் அப்படின்னா வாக்கியம் பி மட்டும் சரியானது அப்படிங்கிறது சரி. அடுத்து 21, நகல் எடுக்கும் வெக்டார்களின் முக்கிய கூறுகள் என்பது நகல் பிரதி எடுத்தலின் தோற்றம் மற்றும் தேர்ந்தெடுக்கக்கூடிய குறிப்பான், நகல் எடுக்கும் எல்லா பகுதி, இது எல்லாமே குளோனிங் சைட்டுன்னு சொல்லுவோம், தளங்கள்னு சொல்லுவோம், நகல் எடுக்கும் தளங்கள், இதெல்லாம் சரி. அப்ப எல்லாமே இருந்தாதான் நான் வெக்டார்னு சொல்லுவேன். ஓகே, PBR 322ல பார்த்தோம்னா ஆம்பிசிலின், டெட்ராசைக்ளின் ரெண்டு இருக்கு. இதை நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய குறிப்பான் அல்லது நகலெடுக்கும் தளங்கள்னு சொல்றோம் அப்படின்றாங்க. அப்ப ரெண்டு வாக்கியமும் நமக்கு சரி. அடுத்து கூற்று 22ல கூற்று தொடர்ச்சியான நுண்ணுயிர் வளர்ப்பு அமைப்பின் மூலம் மறுசேர்க்கை செல்கள் பெருக்கப்படுகின்றன. சரியான ஆப்ஷன், சரியான ஒரு விளக்கம். அது கூற்று. அடுத்து காரணம் பார்த்தோம்னா இது செல்களை அவற்றின் செயல்களில் மிகவும் வேகமாக உள்ள அதிவேக கட்டத்தில் பராமரிப்பது ஆகும். எஸ், ஏன் நம்ம தொடர்ச்சியான நுண்ணுயிர் வளர்ப்பு வளர்க்கிறோம்னா அந்த பர்டிகுலர் பாக்டீரியம் என்ன பண்ணணும், அதோட உடல் செயலியல் செயல்கள்ல வேகமாகவும் அதிவேகமான வளர்ச்சியையும் கொண்டிருக்கணும். ஏன்னா அடிக்கடி நம்ம ஆர்டிஎன்ஏவை புதுசா உருவாக்கி ஒவ்வொரு தடவையும் இது பண்ண முடியாது. அதுக்காக என்ன பண்றோம்னா ஆர்டிஎன்ஏ இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள், உட்செலுத்தப்பட்ட பாக்டீரியங்களை நாம கல்ச்சுரல், அதாவது கண்டினியூஸ் கல்ச்சுரல் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய தொடர்ச்சியான நுண்ணுயிர் வளர்ப்பு அமைப்பு மூலமா நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இங்க நமக்கு கொடுத்திருக்க கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கூற்று காரணம் சரியாக விளக்குகிறதா அப்படின்னு பார்த்தோம்னா சரியாக தான் விளக்குகிறது. அடுத்த கொஸ்டின், கூற்று மறுசேர்க்கை டிஎன்ஏ தொழில்நுட்பத்தில் மனித மரபணுக்கள் பெரும்பாலும் பாக்டீரியா அல்லது ஈஸ்டால் மாற்றப்படுகின்றன. ஈஸ்டுக்குள்ளதான் நம்ம எடுத்து போய் வைப்போம். என்ன காரணம் அப்படின்னா பாக்டீரியா மற்றும் ஈஸ்ட் ரெண்டும் மிக வேகமாக பெருகி விரும்பிய மரபணுவை வெளிப்படுத்தும் அதிக தொகையை உருவாக்குகின்றன. ஏன் பாக்டீரியாக்குள்ளேயும் ஈஸ்டுக்குள்ளேயும் கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு தெரியும் ஈஸ்ட் 90 நிமிடங்கள டிவைட் ஆகும், பாக்டீரியா பைனரி ஃபிஷன் சொல்லக்கூடிய இருசம பிளவு மூலமா டிவைட் ஆகும். இந்த மாதிரி அவைகள் வேகமாக பிளவுபட்டு நமக்கு தேவையான ஆர்டிஎன்ஏ ஜீனை வந்து அதிகமா உருவாக்கி அதுல இருந்து நமக்கு தேவையான புரதத்தையோ இல்ல ஒரு நொதியையோ உருவாக்கி கொடுக்கும். அப்ப கூற்று காரணம் இரண்டும் சரி மற்றும் கூற்று காரணமானது கூற்றுக்கான சரியான விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 24 கூற்று மரபு பொறியியலுக்கான நியூக்ளியேசுகள் மற்றும் லைகேசுகள் ஆகிய இரண்டும் தேவை அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, கண்டிப்பா தேவை. அது இல்லாம நம்மளால ஆர்டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய மறுசேர்க்கை டிஎன்ஏ உற்பத்தி செய்ய முடியாது. லைகேசுகள் மறுசேர்க்கை டிஎன்ஏ மூலக்கூறில் உற்பத்தி செய்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது தவறான ஸ்டேட்மெண்ட். அப்ப இதுக்கான சரி என்ன அப்படின்னா கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் 25. இதுல கூற்று அந்நிய டிஎன்ஏ மற்றும் வெக்டார் டிஎன்ஏ லைகேஸின் உதவியுடன் வெட்டப்பட்டது. காரணம் லைகேஸ் டிஎன்ஏவின் சர்க்கரை பாஸ்பேட்டின் முதுகெலும்பாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்நிய டிஎன்ஏ மற்றும் டிஎன்ஏ லைகேஸை வெட்ட அந்நிய டிஎன்ஏ மற்றும் வெக்டாரை வெட்டுறதுக்கு டிஎன்ஏ லைகேஸை பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. கூற்றே தவறு. அடுத்து காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா லைகேஸ் டிஎன்ஏவின் சர்க்கரை பாஸ்பேட்டோட முதுகெலும்பா செயல்படுதுன்னு சொல்றாங்க. இதுவும் தவறு. ஏன்னா இது பாஸ்போ டைஎஸ்டர் பிணைப்பை தான் உருவாக்கும். அப்ப கூற்று காரணம் இரண்டும் தவறு அப்படின்னு சொல்ற இந்த ஆப்ஷன் தான் வரும். சோ இப்ப நமக்கு இன்னைக்கான கொஸ்டின்ஸ் 25 கொஸ்டின் உயிர் தொழில்நுட்பவியலை பத்தி பார்த்தோம். சோ இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுருச்சு. சோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.
இந்த.